இன்றைக்கி எனக்கு வந்து கருவாட்டு குழம்பு மேலே வந்து ஒரு கிரேவிங்ஸாக வந்துருச்சு. சரி அதையவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உளிச்ச கருவாடு மட்டும்தான் இருந்தது. சரி அதுலேயே குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கி விட்டுட்டு இருந்தேன். மோஸ்ட்லி ஈரோடு பக்கம்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றி தான் வந்து குழம்பெல்லாம் வைப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கருவாட்டு குழம்பு. சாப்பாடு வந்து ஃபஸ்ட்டே வச்சுட்டேன். பாப்பா தான் என் கால்கிட்டேயே சுற்றிட்டே இருந்தா. அப்புறம் கலத்தப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. உங்களுக்கு டீட்டெயில்டு ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், அதுக்கு செப்பரேட்டாக வந்து நான் தனியாக வீடியோ போடுறேன். சரியாக ஒரு 4 நாளாகவே நான் சாப்பிடவே இல்லை. என்னால் த்ரோட் பெயின் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு முழுங்க முடியல என்னால். இப்போ தான் வந்து இந்த த்ரோட் பெயின்லாம் சரியாயிட்டு எப்படி சொல்கிறது, மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எதாக இருந்தாலும் இனிமேல் முழுங்கலாம் சாப்பிட்லாங்கிற மனநிலைமைக்கு நான் வந்துட்டேன். பயந்துட்டேன் என்னால் சாப்பிடாது இருக்க முடியாதோ அப்படின்னு நினச்சிட்டு. இப்போ பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்கேன். அப்புறம் அக்கா பொண்ணு வேறு வந்து பெரிய மனுஷி ஆகிட்டாங்கல்ல, அங்கே போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.